அந்த நிலவு பாட்டுக்கு இங்க செட்டு, ஒரு பூங்கா, கையில் ஒரு சிகரெட். அற்புதமாக விஸ்வநாதன் இசை ராமமூர்த்தி அமைத்த இசை, டி.எம். சௌந்தரராஜன் ஒரு வித்தியாசமான குரலில் வெளிப்படுத்திய பாடல். அந்த பாடலை கேட்டுவிட்டு நான் 2 நாள் பொறுத்து நடிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு வந்து ஒரு சிகரெட், அந்த சிகரெட்டை வைத்துக்கொண்டு யார் அந்த நிலவு. நண்பர்களே, சிவாஜி நடிப்பதில் ஒன்றும் வியப்பில்லை. சிவாஜி வெளியே விடுகிற புகை நடிக்கும்.
யார் அந்த நிலவு, ஏன் இந்த கனவு, யாரோ சொல்ல யாரோ என்று யாரோ வந்த உறவு, காலம் செய்த கோலம் இங்கு. யார் அந்த நிலவு?